முஸ்லிம் ஆண்கள் பலதார புரிய குரான் அனுமதிப்பதற்கான உண்மையான காரணங்கள் பல ஆண்டு காலமாக சில சுயநலமக்க ஆண்களால் குரானில் உள்ள போதனைகள் தவறாக சித்திகரிக்கப்பட்டுள்ளது இவர்கள் இஸ்லாமிய மதத்தை உண்மையாக பின்பற்றுபவர்கள் என்ற போர்வையில் அனைவருக்கும் வழியையும் காயத்தையும் கொடுப்பதை தவிர வேறு எதுவும் ஒருபடியாக செய்வது இல்லை நாங்கள் தீவிரவாதத்தை பற்றியோ அல்லது ஜிகாதத்தை பற்றியோ கூறவில்லை நாங்கள் பேசுவது எல்லாம் மனமுறையை பற்றிதான் முஸ்லிம் தங்கள் சுயநலத்திற்காக பல்வேறு திருமணங்கள் செய்யும் சடங்கை கடைபிடித்து தங்கள் மனைவிக்கு ஏற்படும் உணர்வு ரீதியான வழியை பற்றி அறியாமையோடு இருந்துள்ளார்கள் இந்த சடங்கை அவர்களது பிறப்புரிமையாகவே அவர்கள் கருதுகின்றனர் ஆம் நான்கு முறை ஒரு முஸ்லிம் ஆண் திருமணங்கள் செய்து கொள்ளலாம் என குரான் சொல்கிறது ஆனால் அப்படி அவர்களுக்கு கட்டளையிடவில்லை ஆனால் அசாதாரண சூழ்நிலைகளில் மட்டுமே அப்படி செய்து கொள்ளலாம் என்றும் கண்டிப்பாக கூறியுள்ளது இது சரியா தவறா தன் காவலில் உள்ள பெண்களை பல முறை திருமணம் செய்து கொள்ள நபிகளுக்கு அல்லாஹ் அனுமதித்ததற்கு குறிப்பிட்ட காரணம் உள்ளது

போரில் இறந்த ஆணின் மனைவியை அல்லது மிகவும் வறுமையில் வாழும் பெண்ணை திருமணம் செய்து கொள்ள முஸ்லிம் ஆண்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது இது அப்பெண்களை ஆபத்தில் இருந்து உதவவும் பாதுகாக்கவும் கூறப்பட்டது வாரிசு இல்லாத பட்சத்தில் தன் முதல் மனைவி மூலம் தன் சந்ததிக்கு வாரிசை பெற்றுக் கொள்ள முடியாத பட்சத்தில் ஒரு முஸ்லிம் ஆண் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள அனுமதி அளிக்கப்படுகிறான் ஆனால் இரண்டு மனைவிகளையும் சமமாகவும் நியாயத்துடனும் நடத்த வேண்டும் விபச்சாரத்தை தவிர்க்க குரானின் படி அனாதை பெண்களிடம் உங்களால் நியாயமான முறையில் நடந்து கொள்ள முடியாது என நீங்கள் பயந்தால் உங்களின் மனைவி சம்மதத்தோடு இருவரையோ அல்லது மூவரையோ அல்லது நால்வரையோ திருமணம் செய்து கொள்ளுங்கள் ஆனால் உங்களால் நியாயமாக நடந்து கொள்ள முடியாது என்றால் உங்கள் வலது கை ஆட்கொள்ளும் ஒருவரை திருமணம் செய்து கொள்ளுங்கள் இதனால் நீதிக்கு புறம்பாக நீங்கள் நடக்க மாட்டீர்கள் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்